எங்க ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து 2% ஊழியர்களை, அதாவது கிட்டத்தட்ட 12,261 பேரை நாங்க பணி நீக்கம் செய்ய இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை TCS நிறுவனம் சமீபத்துல கொடுத்திருந்தாங்க. டெக் இண்டஸ்ட்ரி மத்தியில பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின இந்த நியூஸை தொடர்ந்து இப்போ அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு நிம்மதி தர மாதிரியான ஒரு செய்தியையும் TCS வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, TCS நிறுவனம் அவங்களோட ஊழியர்களுக்கு Hike கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். TCS நிறுவனம் சமீபத்துல ஒரு மாஸ் லே ஆஃப் அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பா மிட் லெவல் மற்றும் சீனியர் லெவல் இந்த கேட்டகரியில இருக்கவங்கள தான் பணி நீக்கம் செய்ய போறதா அறிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்தியால இருக்கக்கூடிய மொத்த டெக் இண்டஸ்ட்ரியுமே ஒரு அதிர்ச்சிக்குள்ளானாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா TCSல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஊழியர்களுக்கு இது மிகப்பெரிய பயத்தை கொடுத்தது. அடுத்த ஆளா நம்ம இருப்போமோ அப்படிங்கிற பயம் ஒவ்வொரு ஊழியர்களுக்குமே கட்டாயம் இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையில தான் TCS நிறுவனம் இப்போ ஊழியர்களுக்கு Hike போட போறதா அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா அவங்களோட ஜூனியர் லெவல்ல இருந்து மிட் லெவல்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 80% ஊழியர்களுக்கு இந்த Hike இருக்க போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் September 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பா TCS human resource டிபார்ட்மெண்டினுடைய தலைவரா இருக்கிற மலிந்த் அவர்கள் அவங்களோட ஊழியர்களுக்கு எல்லாமே ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு. அந்த மெயில்ல தான் September 1ஆம் தேதி உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு Hike கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ்னால அங்கே ஜூனியர் லெவல்ல இருந்து மிட் லெவல்ல இருக்கிற ஊழியர்கள் ஓரளவுக்கு நிம்மதியா இருந்தாலும் கூட மிட் லெவல்ல இருந்து சீனியர் லெவல்ல இருக்கிற ஊழியர்களுக்கு இது கொஞ்சம் சிக்கலாகவே தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 12,000 ஊழியர்களை நாங்க வந்து லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த லே ஆஃப் நியூஸ் அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்கள ஒரு அதிருப்திக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். TCS பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூன் மாத நிலவரப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 6,13,000 ஊழியர்கள் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த ஏப்ரல் டு ஜூன் காலாண்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 5,000 ஊழியர்களை அவங்க புதுசா வேலைக்கு அமர்த்தி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் எங்களோட மொத்த ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து 2% நாங்க குறைக்க போறோம் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது 12,261 பேர்கிட்ட அவங்க லே ஆஃப் பண்ற மாதிரி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் TCSல புதுசா கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் அப்படிங்கும் பட்சத்துல TCS நிறுவனம் ஒரு தேர்ட் பார்ட்டி நிறுவனம் கூட அவங்க ஒரு டைப் வைப்பாங்க. ஸோ இந்த தேர்ட் பார்ட்டி நிறுவனம் தான் ஊழியர்களை ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே அந்த தேர்ட் பார்ட்டி நிறுவனம் மட்டும்தான் பார்த்துப்பாங்க. கடைசி லெவல்ல மட்டும்தான் TCS அந்த கேண்டிடேட்ஸை ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணிட்டு வேலைக்கும் எடுத்துப்பாங்க. இந்த ஊழியர்கள் எல்லாமே டைரக்டா TCS எம்ப்ளாயியா ஆக மாட்டாங்க. TCSக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்ற ஊழியர்களா தான் அவங்க இருப்பாங்க. சோ இந்த நடைமுறையும் TCSக்குள்ள அறிமுகப்படுத்துறாங்க. இந்த கான்ட்ராக்ட்ல எடுக்கப்படுற ஊழியர்களுக்கு அவங்களோட ரோலுக்கு ஏத்த மாதிரி 30,000ல இருந்து 1 லட்சம் வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அப்போ TCS ஓட HR department அவங்களுக்கு இதுல ரோலே இல்லையான்னு கேட்டா TCSக்கு டைரக்டா எம்ப்ளாயிஸா என்னென்ன ரோலுக்கு யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள மட்டும் TCS HR department recruit பண்ணிருப்பாங்க. மற்றவங்களை எல்லாத்தையுமே இந்த தேர்ட் பார்ட்டி நிறுவனம் மட்டும்தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க. இவ்வளோ சலசலப்புகள் TCS சுத்தி நடந்துட்டு இருக்கும் போதுதான் இப்போ ஊழியர்களுக்கு நாங்க Hike போடுறோம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னதான் இதனால ஏற்பட்ட தாக்கமும் பயமும் இன்னும் குறையலனாலும் கூட நம்ம ஒர்க் பண்ணதுக்கு நமக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிருக்கு, ஒரு Hike அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது அந்த ஊழியர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.